Dear beautiful souls, hi, hello from My Passion Doodles. అందరిக்கும் யுகாதி சுபகாஞ்சலு. நான் மார்னிங் தூங்கி எழுந்து வரும்போதே எல்லார் வீட்டு வாசல்லையுமே கோலம் செம்ம கலர்ஃபுல்லாக இருந்தது. நான் தான் லாஸ்ட்டு, எல்லாருமே முடிக்கிற ஸ்டேஜில் இருந்தாங்க. அப்போது தான் நான் ஆரம்பித்தேன். என்னென்னா இந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே தெலுங்கு தான் என்ன தவிர.
என்ன பண்ணுற? கோலம் போடுறியா? சரி.
ஸ்ட்ரீட்டில் எல்லாரோட கோலமுமே கவர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். இதில் என்னோடய கோலம் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். விஷயத்தை பற்றி எதுவுமே தெரிஞ்சிக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணுறத விட அதோட மீனிங் புரிஞ்சுட்டு செய்யும்போது நமக்கே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சாப்பாடே சாப்பிட்றோம் அப்படின்னா இதில் இந்தந்த சத்து இருக்குது அப்படின்னு ரியலைஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்த செய்யும்போதும் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதே மாதிரி தான் யுகாதி பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தமிழ் அப்புறம் மலையாளமில் வந்து சூரியன் உதிக்கிற மறையிற நேரத்தை வச்சு தான் நாளை கணக்கிடுவோம். அதே மாதிரி தெலுங்கு கன்னடத்தில் வந்து நிலாவோட தோன்றி மறையிற டைமை வச்சு தான் வந்து நாள் கணக்கிடுறாங்க. அதுபடி தான் பங்குனி மாதத்தோட அமாவாசையோட கடைசி நேரம் இருக்கு இல்லையா, அதுதான் வருஷப்பிறப்பு. ஸோ 8ஆம் தேதி நைட்டு 11:50க்கு வருஷம் பிறந்துருச்சு. அந்த டைமே நான் வந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டேன். இது வந்து நம்ம தமிழ் வருஷப்பிறப்புக்கு பண்ணுற ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணேன். பட் தெலுங்கு பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த டைமில் புது கணக்கு ஸ்டார்ட் பண்ணுறது, பஞ்சாங்கம் படிக்கிறது, அப்புறம் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறது, அது எல்லாத்துக்குமே அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டான டேயாக எடுத்துக்கிறாங்க. இதுக்கு ஏன் யுகாதி அப்படின்னு பேர் வந்ததுன்னா, பிரம்மன் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் உலகத்தை படைக்கும் போது யுகத்தோட ஆதியாக இந்த நாள் தான் இருந்ததுனால இதை வந்து யுகாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூஜா ரூம் வந்து மொதல் நாள் ஈவினிங் வந்து என் பெரிய பொண்ணு ரெடி பண்ணி வச்சா.
ம்.
அதாவது அந்த பூஜா ரூம் டிபார்ட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக மேடமோடது.
ஓகே.
பட் நான் வெசல்லாம் மட்டும் வாஷ் பண்ணி கொடுத்துருவேன், பூஜை பாத்திரம்லாம். இந்த லிக்விட் வந்து அதுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கைக்கெல்லாம் எந்தளவுக்கு நல்லதுன்னு தெரியாது. பட் இதை ஒரு 2 ட்ராப் விட்டோம் அப்படின்னா அதில் இருக்க கறை எல்லாமே போயிடும். தேய்க்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, ஆனால் நல்லா ஷைன் ஆகிடுது. பட் க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணோன்னா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தது பூஜா ரூம் ஃப்ராக்ரன்ஸ்க்காக நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வந்து இந்த மாதிரி ஒரு நெட் பேக்கில் போட்டு பூஜா ரூமில் வச்சுருவேன் எங்கேயாவது. இதே இது வந்து நான் பீரோவில், அதுக்கப்புறம் என்னோடய ஹேண்ட் பேக் எல்லாத்துலேயுமே நான் வச்சுருப்பேன். எனக்கு வந்து அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆர்டிஃபிஷியலாக யூஸ் பண்ணுறத விட இது பெட்டராக எனக்கு ஃபீல் ஆகும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி. யுகாதியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான படையல் கடவுளுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா அந்த பச்சடி. இதில் எப்படி லைஃப்பில் வந்து நல்லது கெட்டது ஏற்றத்தாழ்வு எல்லாமே சகஜமாக இருக்குமோ அதே மாதிரி ஃபுட்லேயும் வந்து அறுசுவை கலந்துருக்கணுங்கிறது ஒரு கான்செப்ட். அது இல்லாமல் அறுசுவை வந்து உடம்புக்கு நல்லது. இது வந்து நம்ம தமிழ் வருஷ பிறப்புக்கும் செய்வோம், பட் நம்ம வேக வச்சு செய்வோம். இதில் வந்து அப்படியே பச்சையாக தான் செய்வோம். ஃபஸ்ட் டைம் வந்து நானும் எல்லாமே பச்சையாக இருக்குது, நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு அப்படின்னு நினச்சேன். பட் அதை சாப்பிடும்போது பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. இதில் வந்து 6 சுவையுமே இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருந்தது. அதை வந்து நான் ஒரு விஷ் லிஸ்ட்டாகவும் எழுதி வச்சுருந்தேன். இப்போது அதில் வந்து ஆல்மோஸ்ட் 4 லாங்குவேஜ் பேச தெரியும், எக்ஸப்ட் ஹிந்தியை தவிர. அந்த ஹிந்தியும் பார்த்திங்கன்னா இப்போது என்னோடய பொண்ணு வந்து பேசிகிட்ருக்கா. அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம எந்த விஷயத்தை வந்து ரொம்ப டீப்பாக ஆசைப்படுறோமோ அதை யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். நம்ம வந்து எதை தேடுறோமோ அதை நம்மளையும் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களில் வந்து எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு இது மாதிரி நமக்கு தேவையான விஷயத்தில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண பண்ண நமக்கு தேவையான விஷயங்கள் நம்மக்கிட்ட வரும்னு இந்த நல்ல நாளில் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து மாங்காவை பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டோம் அப்படின்னாக்கா வந்துட்டு டேஸ்ட் நல்லா சேர்ந்து வரும். அதே மாதிரி உடனே சாப்பிட்றத விட ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே ஊற வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
வேப்பம்பூவா அது? கசக்காது?
பொடியாக நறுக்கின மாங்காய் இது துவர்ப்பு சுவைக்காக சேர்க்குறோம். அடுத்தது புளி. அடுத்தது நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் இனிப்புக்கு. நீங்கள் அதுக்கு பதிலாக வெல்லமும் பொடிஞ்சு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கசப்பு சுவைக்காக கொஞ்சமாக வேப்பம் பூ சேர்த்துக்கலாம். இது வந்து கசக்காத அந்த அளவுக்குலாம். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு சேர்க்குறோம். பச்சை மிளகாவை வந்து நான் கட் பண்ணி போடுறத விட கல்லில் நசுக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதில் மிக்ஸ் ஆகிட்டு அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹாப்பி யுகாதி.
பச்சடி ப்ரொசீஜர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. பட் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழத்தை அரிஞ்சு போட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்குமே வந்து அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பச்சடி ரெடி. அறுசுவையும் கலந்த யுகாதி பச்சடி இதுதான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டாச்சு. பாசிப்பருப்பு பாயாசம், மாங்காய் பச்சடி வச்சு அடுத்தது வந்து கோயிலுக்கு போகிறோம். இது எதுக்காகனா சேலமோட ட்ரெடிஷ்னல் யுகாதி Celebration, கத்தி போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கத்தி வச்சுட்டு டான்ஸ் ஆடுவாங்க.
இது வந்து கத்தி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து டான்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குது, அது சொல்லி கொடுத்துருவாங்க. கத்தி ஷார்பன் பண்ணிவிட்டு நாங்கள் போகிற வழியிலேயே நிறைய பேருக்கு கையிலெல்லாம் ரத்தம் வந்துட்டு இருந்தது. இந்த யுகாதியில் நான் உங்கள் கூட ஒரு சந்தோஷமான விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய லாஸ்ட் வீடியோ சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை விடவுமே 3 டைம்ஸ் அதிகமாக வந்து வியூஸ் போயிருக்கு. ரொம்ப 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 நன்றி. வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் உங்களோட கமெண்ட்ஸும் உங்களோட லைக்ஸும் வந்து என்னை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சஜஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks a lot. Thanks for வாட்சிங்.